வணக்கம் Tamil Man மக்களே. நம்ம என்னதான் ரோட்டு கடையிலையும், அதாவது ரோட்லையும் கடையிலையும் இளநீ வாங்கி குடித்தாலும், நம்மளே மரத்தில் இருந்து இளநியை பறித்து அதை வெட்டி அதில் இருக்கிற இளநியை குடித்தா அது ஒரு தனி சுகந்தாங்க. அது மாதிரி தாங்க இன்றைக்கி எங்கள் காட்டில் இருக்கிற மரத்தில் இருக்கிற இளநியை வந்து பறித்து அதை நானே வெட்டி அதை தண்ணி குடித்தேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட அனுபவத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இந்த மரம் ரொம்ப உயரம்லாம் இல்லைங்க. உயரமாக போணுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் ஏறிலாம் இளநியை பறிக்க முடியாது. கொஞ்சம் தான் உயரம், கைக்கே எட்டுற மாதிரி தான் இளநீ இருந்துச்சு. ஸோ அதனால் ஈஸியாகவே ஏறி இளநியெல்லாம் பறிச்சாச்சு. இளநீலேயே நிறையா வெரைட்டிலாம் இருக்குதுங்க. இது என்ன வெரைட்டி அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது, நார்மலான சைஸில் தாங்க இருக்குது. அதே மாதிரி தண்ணி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கனாலும் இதில் ரொம்ப அதிகமாகவும் இல்லைங்க, சின்னதாகவும் இல்லைங்க, நார்மலாக தாங்க இருந்துச்சு. ஒவ்வொரு ரகத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இளநீ நிறையா இருக்கும், ஆனால் அதில் தேங்காய் இருக்காது, வழுக்க தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லாவே இருக்கும். பாருங்க, தேங்காவை பார்க்கறதுக்கு ரொம்பவுமே பெருசாக தாங்க இருக்குது. ஆனால் உள்ளார ஃபுல்லாகவே மொட்டையாக தாங்க இருக்குது. உள்ளார தேங்காய் வந்து சின்னதாக தான் இருக்குது. ஸோ கொடுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெட்டுற அருவா ரொம்பவுமே மொக்கையாக இருக்குது. அதனால் வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வேறு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அப்படியே கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஒரு செது வெட்டு வெட்டுவாங்க, அப்படியே அழகாக கேக்கு வெட்டுற மாதிரிலாம் வெட்டுவாங்க. ஆனால் அது மாதிரி தேங்காய் இளநீ வெட்டுறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த அருவாளும் வச்சுருக்கணும். நமக்கெல்லாம் அந்த அனுபவம்லாம் இல்லைங்க. தண்ணி ஃபுல்லாகவே இருந்துச்சு அந்த இளநீல. பார்த்தீங்கன்னா வெட்டுறப்பயே தெரிஞ்சிருக்கும், லைட்டாக தட்டின உடனே அப்படியே பீச்சிக்கிட்டு அடிச்சுது. அது மட்டும் இல்லை, தண்ணி ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது இடத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் இளநீரோட தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு மாறுபடும். நம்ம என்ன தேங்காய் தான் வச்சாலும் ஸோ இது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அந்த நிலத்துல என்ன மாதிரியான தண்ணி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இளநீரோட டேஸ்ட்டு அமையும். அந்த வகையில் எங்கள் இடத்துல இருக்கிற இளநீ மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இளநீ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வராது இந்த இடத்துல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வர்ற 1-2 இளநீலையும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் இளநீர் தான், ஆனால் தேங்காவும் கொஞ்சம் முத்தி போனாப்புல இருக்கும். இருந்தாலும் அந்த தேங்காவும் சூப்பராக இருக்கும். இளநீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காவை வெட்டி அந்த தேங்காய் மட்டையாலேயே அதை கீண்டி சாப்பிட்றப்ப எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுங்களா? ஸோ மொத்தமான தேங்காய், அதாவது முத்தின தேங்காவை சாப்பிட்றத விட இந்த மாதிரியான தேங்காவை சாப்பிட்டா இளநீ குடிக்கிறத விட இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு கடையில் இளநீ குடிக்கிறவங்க வெறும் இளநீ மட்டும் இருந்தால் போதும், தேங்காய் வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வாங்கி குடிப்பாங்க. கண்டிப்பாக தேங்காய் இருக்கிறதோட வாங்குங்க. ஸோ அது வந்து தேங்காவை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. தேங்காய் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.